வணக்கம். Group two two A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த கீ செக் பண்ணியிருப்பீங்க. என்னென்ன கொஷின்ஸ்லாம் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த கொஷின்ஸை வந்து சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. சேலஞ்ச் பண்ணுறதுக்கான கடைசி தேதி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி கடைசி தேதி. அதுக்குள்ளே நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதா இருந்தால், அப்ஜெக்ஷன்ஸ் தெரிவிக்கிறதா இருந்தால் நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன் படிக்கிறவங்கள. சப்போஸ் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னோட சேனலை வந்து ஹைட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. இது வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஆகும் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோவில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா ஏதாவது கொஷின் வந்து உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு சரியான ப்ரூஃப் எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணி சேலஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் ஜிஎஸ்ல பின் வருவனவற்றுள் எது சரியானவை? சமத்துவமான முன்னேற்றம் பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமாகும், இது தப்பு. அதிவேகமான நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். ஆக்சுவலாக இதில் வந்து நிலையான அப்படின்றது வந்து வரக்கூடாது. நிலையான அப்படின்றது பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கான ஒரு இது. இது எதில் இருக்குது அப்படின்னா லெவன்த்து எக்கனாமிக்ஸ் பதினோராவது வகுப்பு பொருளாதார புக்கில் வந்து இருக்குது. அந்த புக்கில் நீங்கள் ஐந்தாண்டு திட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருப்பாங்க விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சியாகும், இது பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி அப்படின்றது வந்து பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அப்போது இதுக்கு ஆப்ஷன் ஏ மற்றும் பி இரண்டுமே தவறானவை அப்படின்றது வரும். அடுத்ததான் இந்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வி அறிவு தொடர்பான இலக்கு. இதுக்கும் சில பேர் வந்து தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கான சரியான ப்ரூஃப் இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். மூணாவது கொஸ்டின், நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து இந்திரன்னு கொடுத்துருக்குறாங்க. பட் சில புக்ஸில் வந்து வேறு மாதிரியான நேம் வந்து கொடுத்துருக்குறாங்க. லைக் வந்து திரிபுராந்தகா, அசுரா அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்புறம் இந்த கொஸ்டின் ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நிறுவியது யார்? ஆன்சர் கீழே குவாஜா சலிமுல்லா கொடுத்துருக்குறாங்க. சர் ஹகா அகா கான் அப்படின்றதும் வரும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. A brief history of modern India அந்த புக்கில் the All India Muslim League was founded by the Aga Khan, Nawab Salimullah இந்த சில நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் அகா கானும் வரும், நவாப் சலிமுல்லாவும் வரும். அப்புறமா இந்த கொஸ்டின், இது வந்து இயர்ஸ் வந்து கொஞ்சம் மாறுபடுது. இதற்கான சரியான ப்ரூஃப் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இதை அப்லோட் பண்ணலாம். நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆண்டுகள் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதை ஆர்டர் வைஸ் போட்டு பார்த்தாலும் இந்த ஆப்ஷன்ஸில் வந்து எதுவுமே வராத மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கொஸ்டினுமே சில பேர் வந்து இந்த ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து தவறாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கான சரியான ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததா அகமது ஷாவின் ஆட்சியில் கீழே குறிப்பிட்டவற்றில் எது தவறானதுன்னு கேட்டிருக்கிறாங்க. தவறானது அப்படின்னும் போது இது கொடுத்துருக்குறாங்க ஆப்ஷன் டி, இதுவும் தவறு தான். ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது அப்படின்றது வரும். தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றிய ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது. இதுக்கான ப்ரூஃப் ஹையர் செகண்டரி ஃபர்ஸ்ட் இயரில் இருக்கும் ஹிஸ்ட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது அப்படின்னு. அதுபடி பார்த்தா இதுவும் வந்து தவறானது, ஆப்ஷன் ஏவுமே தவறானது.
அடுத்ததாக மேக்ஸில் வந்து ரெண்டு கொஷின் வந்து எரராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிரான்ஸ்லேஷன் எரர் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தருவாங்களா அப்படின்றது தெரியல. பட் சேலஞ்ச் வந்து பண்ணி பார்க்கலாம். மேபி தரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதில் வந்து இந்த மேக்ஸ் ஒரு கொஷின், அப்புறம் இந்த மேக்ஸ் கொஷின், இந்த ரெண்டுமே வந்து ஆன்சர் வந்து தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்கிறாங்க. ஸோ ஜிஎஸ்ல வந்து முடிஞ்சது. மேபி ஜிஎஸ்ல வந்து விட்டு போயிருந்திருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் இருந்ததுன்னா நீங்கள் கிளைம் பண்ணலாம். தமிழில் வந்து நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு புக்கில் வந்து சரியான ஒரு ஒரு கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்லை. அதனால் இந்த கொஷினை வந்து கிளைம் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இதுக்கு தருவாங்களா அப்படின்றது தெரியல. பட் கிளைம் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அடுத்ததாக இந்த கொஸ்டின், நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது. இதுக்கு ஆக்சுவலாக திருச்சி திருவரங்க கோவிலும் வரும். ஓல்டு டுவெல்த் தமிழ் புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கூட நாயக்கர் பட்டத்தரசி அந்த உருவங்கள் எத்தனை அடியில் காணப்படுது, நான்கு அடியிலையா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதிலேயே இருக்குது உங்களுக்கு நாயக்கர் கால சிற்பக்கலையில் இந்த திருவரங்க கோவிலை மீன் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. அந்த புக் சோர்ஸவே நீங்கள் எடுத்து அப்லோட் பண்ணலாம். அப்புறமா இது கீர்த்தனை டேஸ் வகைகளுள் ஒன்றாகும். இதில் சிற்றிலக்கியம் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் பக்தி இலக்கியம், ஒரு சிலர் சங்க இலக்கியம் வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு புக்கில் ப்ரூஃப் உங்ககிட்ட கிடைச்சதுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணி கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து தெம்மாங்கு பிரித்தெழுதுக. இதுக்கு ஆப்ஷன் ரெண்டுமே வரும். தென் கூ தேன் கூட்டல் பாங்கு தெம்மாங்கு, தென் கூட்டல் பாங்கு தெம்மாங்கு. இதுக்குமே ஓல்டு புக்கில் வந்து சோர்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுக்கு அழகிய குளிர்ந்த கடம்ப வனத்தை விட்டு இறைவன் நீங்கினான், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு தன்வினை அப்படின்றது டென்டேட்டிவ் கீழே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் செய்வினையும் வரும், ஏன்னா ஐ அப்படின்றது வெளிப்படையாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு மேபி தர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருந்தாங்க. அது தன்வினையா செய்வினையா பிறவினையா செயற்பாட்டு வினையான்னு. ஆன்சர் கீழே வந்தது தன்வினை, பட் ஃபைனல் கீழே தன்வினையும் வந்தது செய்வினையும் வந்தது. ஏன்னா அதில் ஐ வெளிப்பட்டு வெளிப்பட்டு நிற்கிற நிற்குது அப்படின்றதுனால. இவங்க ஆன்சர் கீழே நீங்கினான் அப்படின்றது வந்து தன்னா தன்வினையாக குறிக்குது அப்படின்றதுனால தன்வினையாக கொடுத்துருக்குறாங்க. பட் ஐயும் வந்து வெளிப்பட்டு நிற்கிறதுனால செய்வினையும் வரலாம். அப்புறமா வஞ்சித்தலைக்குரிய சீரமைப்பு, இதுக்கு ஆன்சரு எல்லாமே வந்து தப்பு. வஞ்சித்தலைக்குரிய சீர் வந்து கனிச்சீர், பட் இங்கே காயின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து கனி இருக்குது, பட் இங்கே வந்து காயின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான சோர்ஸ் உங்களுக்கு ஓல்டு தமிழ் புக்கு நைன்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கும். அதில் கனிச்சீர்கள்னு கொடுத்துருப்பாங்க. தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி. ஸோ எல்லாமே கனியாக தான் வரும். இது எல்லாமே வஞ்சிப்பாவுக்கு உரியதுனால இது வஞ்சி உரிச்சீர் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. வஞ்சி உரிச்சீருக்கு உண்டானது வந்து கனிச்சீர் மட்டுமே, காய் சீர் கிடையாது. அதனால ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறது ராங். பிரித்தெழுதுக கொஸ்டின், அஞ்சிலோதி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி, இதுவும் கரெக்டாக தான். ஆப்ஷன் சியும் கரெக்டாக தான் வரும். அம் கூட்டல் சில் கூட்டல் ஓதி அப்படின்றதும் வரும். இதற்கான ப்ரூஃப் வந்து ஓல்டு புக்கில் இருக்குது, எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகின்றது? இது சிறப்பு தமிழ் பேஸ் பண்ணி ஐவகை கொடுத்துருக்குறாங்க. பட் மூவகையும் வரலாம்.
ஓல்டு புக்கில் நமக்கு மேடை பேச்சுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, எடுத்தல் தொடுத்தல் முடித்தல் அப்படின்றது. அதுவுமே நடைகள் தான் கொண்டாதான் அமைகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் மூவகையும் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த சோர்ஸ் எடுத்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரகசிய வழி, லாஸ்ட் கொஸ்டின். ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. சில சோர்ஸில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மாதிரி இருக்குது. பட் இதுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்றது லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இதில் லிட்டன் பிரபு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இதை தமிழில் எழுதியுள்ளார். அப்போது இதுக்கு ஆப்ஷன் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று வரும். எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் இதில் நான் சொல்லிட்டேன். மேபி உங் விட்டு போயிருந்ததுன்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். கிளைம் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ளே நீங்கள் கிளைம் பண்ணிடணும். அது ஈவினிங் ஒரு அஞ்சே முக்கால்குள்ளே நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாருமே கிளைம் பண்ணணுமா அப்படின்னு இல்லை. யாரும் கிளைம் பண்ணியிருந்தாலும் எல்லாருக்குமே வந்து மார்க் வந்து கிடைக்கும். சப்போஸ் அந்த கொஷினை யாருமே கிளைம் பண்ணலை அப்படின்னா அதுக்கு மார்க் கிடைக்காது. ஸோ நீங்கள் கிளைம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். Thank you.